Hello friends, welcome to Gilli Krish. இன்றைக்கி நாம் 1, 2 மற்றும் 3ஆம் வகுப்புகளுக்கான ஆசிரியர் கையேட்டில் கணக்கு பாடத்தில் அலகு 3 எண்களை அறிவேன், இதில் வரக்கூடிய தொடர் கழித்தலை எப்படி நடத்துறது, அதில் வரக்கூடிய அந்த கதையை நாம் எப்படி சொல்லி மாணவர்கள்ட்ட தொடர் கழித்தலை கொண்டு போகிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய காடு. அந்த காட்டோட ராஜாவான சிங்கம் என்ன செய்யுது, எல்லா அனிமல்ஸையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வாங்க, நீங்கள் எல்லோரும் நம்ம காடு முழுதையும் சுற்றி பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால் எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்குறதுக்கு நான் ஒரு சுற்றுலாவை உங்களுக்காக வேண்டி டூர் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யானை அமைச்சரை கூப்பிடுது. யானை அமைச்சரே, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ரெண்டு ரெண்டு டிக்கெட் கொடுத்துருங்க அப்படின்னோடனே அதுவும் கொடுத்துருச்சு. சிங்கம், மான், முயல், கரடி, ஆமை, யானை, கிளி இந்த குடும்பங்களை சேர்ந்த ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்து மொத்தம் 7 குடும்பம், மொத்த விலங்குகள் 14 விலங்குகள் வந்து பஸ்ஸில் ஏறிட்டாங்க. பஸ்ஸை பார்த்தா சிங்கம் ஓட்டிகிட்டு வருது. எல்லா அனிமல்ஸுக்கும் பேர்ட்ஸுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆஹா, நம்ம காடு இவ்வளோ அழகாடா, எவ்வளோ பச்சை பசுமையா, அங்கங்கே தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு, மரங்கள், செடிகள், கொடிகள், விலங்குகள், பூச்சிகள் எல்லாம் அழகாக இருக்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டே வருதுங்க. எல்லாம் அப்புறம் கீழே இறங்கி நல்லா விளையாடுதுங்க. சாயங்காலம் ஆயிடுச்சு. அப்போ சிங்கம் சொல்லுது, எல்லாரும் வண்டியில் ஏறுங்க, உங்கள் எல்லாத்தையும் அவங்கவுங்க வீட்டில் இறக்கி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏற்றிக்கிடுச்சு. ஏற்றிட்டு ஃபஸ்ட்டு ஒரு குகை வருது. குகை வந்தவுடனே 2 கரடி இறங்கிக்கிடுச்சுங்க. அதுக்கடுத்து புதர் வருது. புதரில் யார் இறங்குவா? முயல்கள். அந்த 2 முயலும் இறங்கிக்கிடுச்சு. அடுத்து புல்வெளி வருது. அங்கே 2 மான்கள் அவங்க இறங்கிக்கிடுச்சு அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு. அடுத்து பார்த்தா குளம் வருது. குளத்தில் 2 ஆமைகளும் இறங்கி போய் தண்ணிக்குள்ளே போயிடுச்சுங்க. அடுத்து அடர்ந்த காடு வந்துருச்சு. யானைகள் 2ம் இறங்கிக்கிருச்சுங்க. கடைசியாக பார்த்தா மரம் பொந்து வருது. 2 கிளியும் இறங்கிருச்சு. எல்லா விலங்கையும் பாதுகாப்பாக டூர் கூட்டிகிட்டு போயிட்டு வந்த சந்தோஷத்தில் சிங்கம் என்ன செய்யுது, அதோட மனைவியோட அப்படியே கர்ஜித்துக்கிட்டேவும் கம்பீரமாக காட்டுக்குள்ளே போகுது. இப்போ நீங்கள் இந்த கதையை கேட்டீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்க போகிறேன் மிஸ், அதுக்கு யார் ஆன்சர் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். ஒரு குடும்பத்தில் எத்தனை பேருக்கு அனுமதி சீட்டு வழங்கப்பட்டுச்சு? டிக்கெட்டு, அதாவது அனுமதி சீட்டுனா போகிறதுக்கான டிக்கெட்டு எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டுச்சு? கரெக்டு, ரெண்டு ரெண்டு பேருக்கு. பேருந்தில் மொத்தம் எத்தனை விலங்குகள் இருந்துச்சு பஸ்ஸில்? கரெக்டாக சொல்லிட்டீங்க, 14 விலங்குகள் இருந்துச்சு. முதல்ல யாரோட வீடு வந்துச்சு? அங்கே எத்தனை பேர் இறங்குனாங்க?
அதுக்கப்புறமா அவங்க இறங்குனதுக்கப்புறமா மீதம் எத்தனை பேர் பஸ்ஸில் இருந்தாங்க? அடுத்து யாரோட வீடு வந்துச்சு? அங்கே எத்தனை பேர் இறங்குனாங்க? இப்போ பஸ்ஸில் மீதி எத்தனை பேர் இருந்தாங்க? இது மாதிரி நாம் தொடர்ச்சியாக கேட்டுட்டு மாணவர்கள் வந்து கழித்து கழித்து சொல்லுவாங்க. மொதல் 14 பேர் இருந்தாங்க, அதில் 2 பேர் மொதல் இறங்கிட்டாங்க, மீதம் 12. அதுக்கடுத்து 2 பேர் இறங்குனாங்க, 12ல் 2 போச்சுன்னா 10. அதுக்கடுத்து 2 பேர் இறங்குனாங்க, 10ல் 2 போச்சுன்னா 8. கடைசியாக 2 பேர் இருந்தாங்க, 2 பேர் இறங்கிட்டாங்க. இப்போ மீதம் எத்தனை பேர் இருப்பாங்க? 0 அப்படின்னு மாணவர்கள் சொல்ல சொல்ல நாம் போர்டில் அதை எழுதிக்கிட்டே இருக்கணும். கடைசியாக நாம் அவங்கள பார்த்து கேட்கணும், ஒவ்வொரு தரமும் எந்த எண் கழிக்கப்படுது? கழிக்கப்படும் எண் மாறுதா? இல்லை இல்லை, ஒவ்வொரு தரமும் ரெண்டாலேயே தான் கழிக்கப்பட்டிருக்கு. இப்படி தொடர்ச்சியாக ஒரே எண்ணால் மீண்டும் மீண்டும் கழிக்கிறதை தான் நாம் தொடர் கழித்தல், ஒரே நம்பரால் திரும்ப திரும்ப கழிக்கிறதை தான் நாம் தொடர் கழித்தல் அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்கிறத ஸ்டூடெண்ட்ஸுக்கு விளக்கி சொல்லணும். தொடர் கழித்தல் கூற்றுகளை வகுத்தல் கூற்றுகளாக எழுதுகிற மாதிரி நாம் சொல்லிக் கொடுக்கணும். மொதல் எத்தனை பேர் இருந்தாங்க? 14 பேர் இருந்தாங்க, அதுதான் வகுப்படும் எண். அதுக்கடுத்து ஒவ்வொரு தரமும் ரெண்டு ரெண்டு பேர் இறங்குனாங்க, அது வகுத்தி. ஏன்னா ஒரே நம்பர் திரும்ப திரும்ப வருது, அது வகுத்தி. அதுக்கடுத்து எத்தனை தடவை இறங்கியிருக்காங்க? 7 தடவை, அதுதான் ஈவு அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லணும். 14 வகுத்தல் 2 = 7 அப்படிங்கிறத சொல்லி நாம் அவங்களுக்கு அறிமுகப்படுத்தணும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸாகவே தொடர் கழித்தலுக்கும் வகுத்தலுக்கும் இடையே இருக்க தொடர்பை புரிஞ்சுக்கிட்டு வகுத்தல் கூற்றுகளை அவங்களா உருவாக்குவாங்க.